மேஷ ராசி பலன். ஓய்வு முக்கியமானதாக இருக்கும் நாள். சமீப காலமாக மன அழுத்தத்திற்கு ஆளானதால் இது அவசியம். பொழுதுபோக்கும் மனமகிழ் நிகழ்வுகளும் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ண உதவும். இன்று நீங்கள் நெருங்கிய ஒருவருடன் சண்டையிடலாம் மற்றும் விஷயம் நீதிமன்றத்திற்கு செல்லலாம். இதன் காரணமாக உங்கள் பணம் செலவாகக்கூடும். திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள நல்ல சமயம். காதலரை பரஸ்பரம் புரிந்து கொள்ள அவருடன் நீங்கள் நேரத்தை செலவிட வேண்டும். இன்று அலுவலகத்தில் நிலைமையை புரிந்து கொள்ளும்போது நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பேச தேவையில்லை என்றால் அமைதியாக இருங்கள். பலவந்தமாக பேசுவதன் மூலம் உங்களை நீங்களே சிக்கலில் சிக்க வைக்கலாம். இன்று உங்கள் ஓய்வு நேரத்தில் நீங்கள் அடிக்கடி நினைக்கும் இதுபோன்ற செயல்களை நீங்கள் செய்வீர்கள். ஆனால் அந்த வேலைகளை உங்களால் செய்ய முடியவில்லை. இன்று காதல் செய்ய இனியான பொழுது உங்கள் இருவருக்கும் வாய்க்கும். பரிகாரம்: தொழிலில் போதுமான வெற்றியை பெற சாப்பிடும்போது தங்க கரண்டி பயன்படுத்தவும். ரிஷப ராசி பலன். தவிர்க்க முடியாத சில சூழ்நிலையில் அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். நிலைமை சமாளிக்க உடனடியாக ரியாக்ட் பண்ணக்கூடாது. உங்களுடைய ஒரு பழைய நண்பர் இன்று வியாபாரத்தில் லாபம் ஈட்டுமாறு உங்களுக்கு அறிவுரை வழங்கலாம். இந்த ஆலோசனையை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் நிச்சயமாக பணம் பெறுவீர்கள். சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் வரலாம். அது உங்களை நெருக்கமான தொடர்புகள் மற்றும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களுடன் இருக்கச் செய்யும். காதல் விவகாரம் பற்றி டமாரம் அடிக்க வேண்டாம். இன்று வானம் மிக பிரகாசமாக தெரியும். பூக்கள் மேலும் வண்ணமயமாக தெரியும். உங்களை சுற்றியுள்ள அனைத்தும் பளபளப்பாக தோன்றும். ஏனெனில் நீங்கள் காதல் வசப்பட்டுவிட்டீர்கள். இந்த நாளை சிறப்பானதாக்க மறைந்திருக்கும் தகுதிகளை பயன்படுத்துவீர்கள். இன்று ஒரு உறவினர் சர்ப்ரைஸ் தரக்கூடும். அதனால் நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு விஷயம் தடைபடும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மிதுன ராசி பலன். பரந்த மனம் உள்ளவராக, நல்லவற்றை பார்ப்பவராக இருங்கள். உங்களின் நம்பிக்கையான எதிர்பார்ப்புகள் நம்பிக்கை மற்றும் ஆசைகளை நிறைவேற்றும் கதவை திறப்பவையாக இருக்கும். நீண்ட காலமாக நிதி நெருக்கடியை சந்தித்தவர்கள் இன்று எங்கிருந்தும் பணம் பெறலாம். இது வாழ்க்கையின் பல சிக்கல்களை நீக்கும். அதிக சக்தியும் அதீத உற்சாகமும் சாதகமான ரிசல்ட்களை கண்டு வந்து வீட்டில் டென்ஷனை குறைக்கும். உங்கள் நிலையை துணைவர் புரிந்து கொள்ளும்படி செய்வதற்கு மிகவும் கஷ்டப்படுவீர்கள். இன்று பணியிடத்தில் உங்கள் போட்டியாளர்கள் எவரும் உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். எனவே இன்று நீங்கள் திறந்த கண்களுடன் வேலை செய்ய வேண்டும். பயணத்தில் புதிய இடங்களை பார்ப்பீர்கள். முக்கியமானவர்களை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் துணையுடன் ஆனந்தமாக காதல் செய்வீர்கள். ஆனால் உங்கள் உடல் நலம் பாதிக்கக்கூடும்.
பரிகாரம்: நீங்கள் காலையில் எழுந்தவுடன் உங்கள் கால்களை தரையில் வைப்பதற்கு முன் நிலத்திற்கு செவ்வாய் பூமிபுத்ரா என்பதால் குனிந்தால் வேலை வணிகம் அதிகரிக்கும். கடக ராசி பலன். தேவையில்லாத டென்ஷனும் கவலையும் உங்கள் வாழ்வில் சாராம்சத்தை வடியச் செய்து உங்களை சாய்த்துவிடும். இவற்றை ஒழித்துவிடுவது நல்லது. இல்லாவிட்டால் உங்கள் பிரச்சினைகளை இவை அதிகரிக்கும். இன்று முதலீட்டை சேர்த்து நிலுவையில் உள்ள கடன்களை வசூலிக்கலாம் அல்லது புதிய திட்டங்களில் வேலை பார்க்க பணம் கேட்கலாம். அபூர்வமாக சந்திப்பவர்களுடன் தகவல் தொடர்பு கொள்வதற்கு நல்ல நாள். இன்றைக்கு பெண்களை கேலி செய்யாதீர்கள். புதிய ஐடியாக்கள் பயன்தரும். இன்று நீங்கள் எதிர்பாராத எந்த தேவையற்ற பயணத்தில் செல்ல வேண்டியிருக்கும். இதனால் உங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிடும் எண்ணம் தோல்வியடையும். இன்று நாள் நல்ல முறையில் செல்ல வேண்டும் என்றால் உங்கள் துணை மூட் அவுட்டாக இருக்கும் போது மௌனம் காப்பது சிறந்தது. பரிகாரம்: கருப்பு மற்றும் வெள்ளை மாடுகளுக்கு உணவளிப்பது காதல் உறவை மேம்படுத்தும். சிம்ம ராசி பலன். எல்லோருக்கும் உதவி செய்ய நீங்கள் தயாராக இருப்பதால் களைப்படைவீர்கள். உங்களுக்காக பணத்தை சேமிக்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணத்தை இன்று முடிக்க முடியும். இன்று நீங்கள் சரியான முறையில் சேமிக்க முடியும். சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் வரலாம். அது உங்களை நெருக்கமான தொடர்புகள் மற்றும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களுடன் இருக்கச் செய்யும். இன்று அன்பின் வண்ணங்களில் மூழ்கிவிடும். ஆனால் இரவில் நீங்கள் பழையதை பற்றி சண்டையிடலாம். வேலை ஊதியத்துடன் தொடர்புடையவர்கள் இன்று துறையில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இன்று நீங்கள் தவறு செய்ய விரும்பாவிட்டாலும் உங்கள் மூத்தவர்களின் சுமைகளை நீங்கள் தாங்க வேண்டியிருக்கும். வணிகர்களுக்கு நாள் சாதாரணமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரச்சினைகளை சமாளிக்கும் தைரியம் இருக்கும் வரையில் முடியாதது எதுவுமே இல்லை. உங்கள் துணையுடன் திருமண பந்தத்தில் இணைந்தை உங்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டமாக இன்று எண்ணுவீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கன்னிராசி பலன். நம்பிக்கையும் சக்தியும் இன்று அதிகமாக இருக்கும். உங்களுக்கும் இன்று கணிசமான அளவு பணம் இருக்கும். அதனுடன் மன அமைதி இருக்கும். நீங்கள் சேர்ந்து வாழ்பவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பதில் கவனமாக இருக்கவும். ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்தால் சுமூகமாக தீர்த்து கொள்ள வேண்டும். இன்று வேலையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். தொழில் ரீதியாக வேலையில் பொறுப்பு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த ராசிக்காரர்களுக்கு இன்று பொதியளவுக்கு நேரம் கிடைக்கும். இந்த நேரத்தை உங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு பயன்படுத்துவீர்கள். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான புத்தகத்தை படிக்கலாம் அல்லது நீங்கள் விரும்பும் பாடலை கேட்கலாம். கடந்த சில நாட்களாக சோதனைகளை சந்தித்த நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பில் சொர்க்கத்தை அனுபவிப்பீர்கள். பரிகாரம்: பைவர கோவிலுக்கு பால் வழங்கினால் குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
துலாம் ராசி பலன். இரத்த அழுத்தம் உள்ள நோயாளிகள் இரத்த அழுத்தத்தை குறைத்து கொழுப்பை கட்டுப்பாட்டில் வைக்க ரெட் ஒயின் சாப்பிடலாம். அது மேலும் ரிலாக்ஸ் பண்ணும். தாமதமான நிலுவைகள் வசூலாகும் என்பதால் பண நிலைமை மேம்படும். உணர்வுபூர்வமாக உத்தரவாதம் தேடுபவர்களுக்கு முதியவர்கள் உதவிக்கு வருவார்கள். வேலையில் அழுத்தம் அதிகமாவதால் மனதில் கலக்கம் தோன்றும். நாளின் பிற்பகுதியில் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வேலையில் இன்று மிக சாதகமான நாள், எனவே அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்தை மத வேலைகளில் செலவிடலாம் என்ற எண்ணத்தை உருவாக்கலாம். இதன்போது நீங்கள் தேவையற்ற விவாதங்களில் விழக்கூடாது. உங்கள் கடந்த கால ரகசியம் ஒன்றை அறிந்து உங்கள் துணை காயப்படக்கூடும். பரிகாரம்: சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிறமான எந்தவொரு பொருளையும் காதலன் காதலிக்கு பரிசளிப்பது உங்கள் காதல் வாழ்க்கையை மேம்படுத்தும். விருச்சிக ராசி பலன். முந்தைய முயற்சிகளின் மூலம் கிடைக்கும் வெற்றி உங்கள் நம்பிக்கையை உயர்த்தும். கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்துங்கள். உங்கள் வீட்டு சூழ்நிலையில் மாற்றங்கள் செய்வதற்கு முன்பு எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யுங்கள். மதிப்புமிக்க உங்களின் பரிசு அன்பளிப்புகளால் உற்சாகமான நேரங்களை உருவாக்க முடியாமல் போனாலும் உங்கள் காதலரால் அது புறந்தள்ளப்படலாம். இன்று ஆபீஸில் அருமையான ஒருவரை சந்திப்பீர்கள். பயணம் பலன் தரும், ஆனால் செலவுமிக்கதாக இருக்கும். இன்று உங்களிடையே வாக்குவாதம் நடக்கக்கூடும். பரிகாரம்: அதிக வெள்ளை ஆடைகளை அணிந்த உங்கள் தோழிகள், ஆண் நண்பர்களை சந்திக்க செல்லுங்கள். இது காதல் வாழ்க்கையை மேம்படுத்தும். தனுசு ராசி பலன். மற்றவர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை பகிர்ந்து கொள்வதால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆனால் அதை புறக்கணித்தால் பின்னர் தொந்தரவு ஏற்படும் என்பதால் கவனமாக இருங்கள். நிலுவையில் உள்ள பிரச்சினைகள் குழப்பமாகும். மனதில் செலவுகள்தான் ஆக்கிரமித்திருக்கும். குடும்ப கடமைகளை மறந்துவிடாதீர்கள். காதலின் வலியை உணர்வீர்கள். உங்கள் காதல் துணையில் மற்றொரு இனிமையான பக்கத்தை இன்று நீங்கள் காண்பீர்கள். இன்று நீங்கள் ஷாப்பிங் சென்றால் உங்களுக்கு அருமையான ஒரு டிரஸ் தேர்வு செய்வீர்கள். இன்று உங்கள் துணையுடன் ஓய்வாக பொழுதை கழிப்பீர்கள். பரிகாரம்: ஒரு தேங்காய்க்குள் மாவு, சுத்தமான சர்க்கரை மற்றும் சுத்தமான வெண்ணெய் ஆகியவற்றின் கலவையை நிரப்பி வளர்ந்து வரும் வங்கி இருப்புக்காக ஒரு அரச மரத்தின் கீழ் வைக்கவும். மகர ராசி பலன். உடல் நோயிலிருந்து மீண்டு வரும் வாய்ப்புகள் உள்ளது. நிதி நிலைமை நிச்சயமாக மேம்படும். பக்கத்து வீட்டாருடன் வாய்த்தகராறு உங்கள் மனநிலையை பாதிக்கும். ஆனால் நிதானத்தை இழந்துவிடாதீர்கள். ஏனெனில் அது நிலைமை மேலும் மோசமாக்கும். நீங்கள் ஒத்துழைக்காவிட்டால் உங்களுடன் யாருமே தகராறு செய்ய முடியாது. நல்லுறவு பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் தொல்லைகளை உங்கள் பங்குதாரருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவீர்கள். ஆனால் அவர்கள் தங்கள் பிரச்சினைகளை பற்றி உங்களுக்கு சொல்வார்கள்.
மேலும் உங்களை மேலும் வருத்தப்படுவார்கள். கடின உழைப்பும் சரியான முயற்சிகளும் நல்ல பலன்களை தரும். உங்கள் கருத்தை கேட்டால் வெட்கப்படாதீர்கள். உங்கள் கருத்துக்காக நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். உறவினரால் இன்று உங்களிடையே வாக்குவாதம் ஏற்படலாம். ஆனால் மாலையில் அது சரியாகிவிடும். பரிகாரம்: ஒரு மஞ்சள் முடிச்சு மற்றும் 5 அரச மரம் இலைகள் உங்கள் தலையின் கீழ் வைத்து தூங்குவது குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்தும். கும்ப ராசி பலன். அதிக கொலஸ்டிரால் உணவை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். பிசினஸ் கிரெடிட் கேட்டு அணுகுபவர்களை வெறுமனே புறக்கணியுங்கள். பிள்ளைகள் எதிர்காலத்துக்கு திட்டமிடாமல் வெளியில் சுற்றுவதில் அதிக நேரத்தை செலவிடுவதால் உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். எதிர்பாராத ரொமான்டிக் எண்ணங்கள். வேலை செய்யும் இடத்தில் சீனியர்கள் மற்றும் சகாக்களின் ஆதரவு உங்கள் நன்னெறியை அதிகரிக்கும். இன்று நீங்கள் எதிர்பாராத எந்த தேவையற்ற பயணத்தில் செல்ல வேண்டியிருக்கும். இதனால் உங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிடும் எண்ணம் தோல்வியடையும். இன்று உங்களது துணையுடன் உங்கள் வாழ்க்கையிலேயே மிகவும் இன்பமாக பொழுதை செலவிடுவீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீன ராசி பலன். நண்பரின் ஸ்பெஷல் பாராட்டு உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கலாம். மற்றவர்கள் வெயிலில் நின்று காய்ந்து கொண்டிருக்கும் போது நிழல் தரும் மரங்களைப் போல இருக்க உங்கள் வாழ்வை நீங்கள் ஆக்கிக் கொண்டதே இதற்கு காரணம். விரைவாக பணம் சம்பாதிக்கும் ஆசை இருக்கும். உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களைச் சுற்றிய சூழ்நிலையை பிரகாசமாக்கும். நீங்கள் ஒரு நல்லதை செய்யும்போது காதல் வாழ்க்கையில் நல்ல வகையில் திருப்பம் ஏற்படும். வேலையை பொறுத்தவரையில் இன்று எந்த பிரச்சனையுமின்றி இனிமையாக இருக்கும். பிஸியான வழக்கத்தை மீறி இன்று நீங்கள் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்க முடியும். மேலும் இந்த இலவச நேரத்தில் உங்கள் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட முடியும். இன்று உங்கள் திருமண வாழ்க்கை எத்தனை இனிமையானது என்று உணர்வீர்கள். பரிகாரம்: வேலை, வணிகத்தின் நலனுக்காக உங்கள் காலணிகளின் 7 நகங்களை தாமிரத்தில் வைக்கவும்.